ஈடு செய்ய முடியுமா? சிறுகதை. ஆசிரியர் PVR அவர்கள். எனக்கு இருந்த அவசரத்தில் நான் எதையுமே லட்சியம் செய்யவில்லை. காரின் ஹாரன் காரணமில்லாமல் குரைத்து கொண்டே இருக்கும் தெரு நாயைப் போல அலறிக்கொண்டே இருந்தது. அதோ தூரத்தே விராலிமலை தெரிகிறது. முக்கால் மணி நேரத்தில் திருச்சி ஆஸ்பத்திரியில் கிடக்கும் மனைவியையும் குழந்தையையும் பார்த்துவிடலாம். அவர்கள் அருகே உட்கார்ந்து அவர்களுக்கு நேர்ந்த விபத்தின் எதிரொலியை நேரில் கண்டு அவர்களை ஆஸ்வாசப்படுத்தி விடலாம். மதுரைக்கு ஃபோன் வந்தபோது எல்லா எக்ஸ்பிரஸ் ரயில்களும் போயாகிவிட்டன. இரவு நேரத்தில் மழை பெய்து கொண்டு இருக்கையில் காரில் செல்வது இரண்டாம் பட்சம்தான். ஆனால் வேறு வழி இல்லையே. மனைவியும் கை குழந்தையும் ரிக்ஷாவில் போயிருக்கிறார்கள். சாலை தெருவிலே ஒரு பஸ் மோதி இருக்கிறது. குடை சாய்ந்த ரிக்ஷாவில் இருந்து இருவரும் கீழே விழுந்து இருக்கிறார்கள். பர்வதம் விழாவில் வலிக்கிறது என்றாளாம். குழந்தைக்கு மண்டையில் அடி, கண் திறக்காமல் கிடக்கிறானாம். இந்த நிலையில் யார் மறுநாள் ரயிலுக்கு காத்திருப்பார்கள்? உடனே காரை எடுத்தேன். வழியும் வரையிலும் பெட்ரோலை போட்டுக்கொண்டேன். இருட்டாவது மழையாவது. அம்பாசிடர் கார், அதுவும் 1974ஆம் மாடல். நான் சொன்னபடி கேட்கிற பயல். கார் தூரத்தையும் நேரத்தையும் விழுங்கி கொண்டு ஓடியது. 85 மைல்களை 2 மணி நேரத்தில் கடக்க ஒரு பேராசை எழுந்த பொழுதிலும் 3 மணி நேரமாவது ஆகும் திருச்சி போய் சேர என்று நானே என்னை சமாதானப்படுத்தி கொள்ள வேண்டியதாயிற்று. விராலி முருகன் என்னை கைவிட மாட்டான் என்ற திருப்தியில் நான் கண்களை மூடிக்கொண்டு விரைந்தேன். மழை எப்போதோ நின்றாகிவிட்டது. திடீரென்று ஒரு வளைவிலிருந்து லாரி முளைத்தது. என்னுடைய காரின் வெளிச்சத்தை பார்த்துவிட்டு அசுரன் தன் கண்களை திறந்து வந்தான். அதுவும் நட்ட நடு பாதையில் வெறி பிடித்து வரும் அதன் பிடியிலே சிக்காமல் இருக்க நான் இடது பக்கமாக ஒதுங்கி ஓட்டி ஆக வேண்டும். பாதையின் ஒட்டில் ஒரே சேரும் சகதியும். பாதைக்குள்ளே என்னை அடக்கிக் கொள்ளவும் முடியவில்லை. டிம் டிப் டிம் டிப். காரின் விளக்குகளை மங்கச் செய்தேன், அணைத்தேன், ஏற்றினேன், ஏற்றினேன், அணைத்தேன், மங்க செய்தேன். லாரி என் விளக்குகளின் ஜாலங்களை லட்சியம் செய்யாமல் ஒளி பிழம்பை கக்கி கொண்டு தாக்கி வந்தது. இனியும் தாமதிக்கக்கூடாது. தாமதித்தால் நேராக லாரியின் மேல்தான் இடிக்க வேண்டும் என்ற நிலை பிறந்தபோது இடது பக்கமாக வண்டியை ஓடித்தேன்.
லாரியின் மீதே கண்ணும் கருத்துமாக இருந்தவனுக்கு பாதையின் இடது புறத்தில் ஆள் இல்லாமல் மாடுகள் இல்லாமல் ஒரு பார வண்டி நின்று கொண்டு இருந்தது தெரியவில்லை. லாரியிலிருந்து தப்பியவன் கட்டை வண்டியின் மேல் மோதித்தான் ஆக வேண்டுமா? லாரி என்னை முழுங்கி கொண்டு சென்றது. ஆனால் என்னால் நான் நினைத்தபடி மாடுகள் இல்லாத வண்டியை முழுங்க முடியவில்லை. இடதுபுறம் ஒடித்த காரை நேர் திசைக்கு கொண்டு வந்து மீண்டுமாக வலது பக்கம் திருப்புவதற்குள் வண்டியின் நுகத்தடி காரின் பம்பரை தாக்கியது. மன்னிக்கவும், காரின் பம்பர் வண்டியின் நுகத்தடியை தாக்கிச் சென்றது. இமை பொழுதில் நடந்த விபத்தின் விளைவை இமை பொழுதில் கணக்கிட்டேன். கட்டை வண்டி கார் இடித்த அதிர்ச்சியில் திசை திரும்பி பாதையின் சரிவிலே இறங்கியது. ஒரு பெருமூச்சுடன் பிரயாணத்தை தொடர்ந்தேன். பம்பர் பலமாக சேதம் அடைந்து இருப்பது 4-5 கிலோமீட்டர் போன பிறகுதான் தெரிந்தது. நல்ல வேளை ஆளில்லாத மாடுகள் இல்லாத கட்டை வண்டிதான். நுகத்தடிக்கு சிறிது பங்கம் நேர்ந்திருக்கலாம். ஆனால் காரை நிறுத்தி வண்டியின் சொந்தக்காரனை பார்த்து மன்னிப்பு கேட்டு 20 அல்லது 30 கொடுத்து புறப்படும் அளவுக்கு எனக்கு நேரம் இல்லை. மானசீகமாக அவனிடம் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதை தவிர வேறு வழியில்லை. திருச்சி போய் சேரும் பொழுது இரவு மணி 1. நேராக மாமா வீட்டுக்கு ஓடினேன். அவரையும் அழைத்து கொண்டு ஆஸ்பத்திரிக்கு விரைந்தேன். குழந்தை சற்று முன்தான் கண் விழித்தானாம், பாலும் குடித்தானாம். என் வயிற்றிலே பால் வார்த்தது போல இருந்தது. பர்வதம் இன்னும் விழா வலித்து கொண்டு இருக்கிறது என்றாள். எல்லாம் சரியாகிவிடும் என்று ஆறுதல் சொன்னேன். மறுநாளே இருவரும் வீடு திரும்பினார்கள். விபத்தின் விளைவு இப்போது கடுகாகப்பட்டது. இதை மலையாக காட்டி என்னை பயமுறுத்தி நட்ட நடு ராத்திரியிலே மதுரையிலிருந்து வரவழைத்தது எவ்வளவு முட்டாள்தனம் என்று எனக்கு இப்போது தோன்றியதாயினும் விபரீதம் ஏதும் நிகழாமல் எல்லாம் நல்லபடியாக முடிந்தது என்ற திருப்தி சமாதானம் எனக்கு ஏற்பட்டது. மூன்றாம் நாளே திருச்சியிலிருந்து மதுரைக்கு புறப்பட்டேன். திடீரென்று கட்டை வண்டியின் ஞாபகம் வந்தது. பாவம், ஓர் ஏழை வண்டியின் நுகத்தடி என்னால் என்னுடைய அவசரத்தால் சேதமாகிவிட்டிருந்தது. அவனை பார்த்து மன்னிப்பு கேட்டு நஷ்ட ஈட்டையும் கொடுத்துவிட வேண்டாம். இதை கூட நான் செய்யாவிட்டால் அப்புறம் நான் என்ன மனிதன்? இடத்தை கண்டுபிடிப்பது மிகவும் எளிதாக இருந்தது. பாதையின் சரிவிலே அந்த வண்டி நான் கடைசியாக பார்த்த கோலத்திலேயே இருந்தது. அதன் எதிரிலேயே ஒரு குடிசை வண்டிக்காரனின் வீடாகத்தான் இருக்க வேண்டாம். 5-10 ரூபாய் நோட்டுகளை தனித்தனியாக எடுத்து வைத்துக்கொண்டு மணிப்பர்ஸை பார்த்தால் ஏழைக்கு அதிக ஆசை ஏற்படக்கூடும். காரை விட்டு இறங்கினேன். அதே சமயம் ஒரு 30 அல்லது 32 வயது மதிக்க தகுந்த ஒருவன் குடிசையினின்றும் வெளியில் வந்தான். என்னை பார்த்ததும் ஒரு கணம் அயர்ந்து போய்விட்டதாக தோன்றியது. ஏன்பா, இது உன் வண்டியா? ஆமாமுங்க. நான் ஒரு தப்பு செஞ்சிட்டேன்ப்பா. ஆஸ்பத்திரியில் இருந்த மனைவி குழந்தையை பார்க்க 2 நாட்கள் முன்னால இந்த வழியாக போனேன்.
ஓ, அதான் வண்டி மேலே இடிச்சிட்டும் அதை நிறுத்தாம போனீங்களா? ஆமாம்ப்பா, தப்புதான். மனைவியும் கை குழந்தையும் ரிக்ஷாவில் போயிருக்காங்க. அது மேலே பஸ் மோதிட்டுது. குழந்தை கண் திறக்காமல் கிடக்குதுன்னு மதுரைக்கு ஃபோன் வந்தது. உங்கள் வேகம் எனக்கு புரியுதுங்க. இப்போ ரெண்டு பேரும் எப்படி இருக்காங்க? உங்கள் முகத்தை பார்த்தா ஆண்டவன் புண்ணியத்தில் ரெண்டு பேரும் சுகமாயிட்டாங்கன்னு தெரியுது. உண்மைதான்ப்பா, முருகன் அருளால் பிழைச்சிக்கிட்டாங்க. நான் இப்போ வண்டியை நிறுத்தினதே உன்னை பார்த்துட்டு போகத்தான். எதுக்குங்க? என் வண்டி உன் வண்டியில் மோதிட்டது. மாடு இல்லை தான், ஆளும் இல்லை தான். இருந்தாலும் ஏதாவது சேதமாகி இருக்கும். நுகத்தடி உடைஞ்சு போயிருக்கும் போல இருக்கு. நஷ்ட ஈடு கொடுக்கலாம்னு தான் நினைத்தேன். உங்களால் நஷ்ட ஈடு கொடுக்க முடியாதுங்க. என்னப்பா சொல்கிற? திடீரென்று அவனுடைய குரல் கம்மியது. நான் அன்னைக்கு வர்றப்ப ரொம்ப நேரம் ஆயிடுச்சுங்க. என் பெண்டாட்டி ஆக்கி வைக்கல. குடிசைக்குள்ள குழந்தை தூங்காம அழுதுகிட்டே இருந்தது. அதை ஒரு வழியாக தூங்க பண்ணி காத்தாட விடலாம்னு வண்டிக்கு கீழே விட்டு வச்சேனுங்க. அப்புறம் அவிழ்த்த மாட்டை மரத்தடியில் கட்ட இழுத்துக்கிட்டு போனேன். திரும்பி வர்றதுக்குள்ளார உங்கள் கார் மோதிட்டு போயிடுத்து. என் ரத்தம் உறைந்தது. இப்போ சொல்லுங்க, உங்களால் என் நஷ்டத்தை ஈடு செய்ய முடியுமா? வண்டி மேலே இடித்த வேகத்தில் அது திரும்பி சரிவில் இறங்கிடுச்சு. என் குழந்தை, என் குழந்தை. நான் வாயாலே என்ன சொன்னாலுமே உன் நஷ்டத்தை ஈடு செய்ய முடியாதுப்பா. ஆண்டவன் என்னை பழி வாங்கி விட்டான். ஏனுங்க ஆண்டவனை குத்தம் சொல்றீங்க? உங்க பெண்டாட்டி குழந்தைய அவன் தானே காப்பாத்தினான். நான் ஊமையாக காரை நோக்கி நடந்தேன். அன்பானவர்களே, PVR அவர்கள் எழுதிய ஈடு செய்ய முடியுமா சிறுகதை நிறைவு பெற்றது. நன்றி.